வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோ வந்து சீசன் 8 ஆரம்பிக்க போது அடுத்த மாதம் அக்டோபர். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா அது பிக் பாஸ் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு நினைப்பீங்க சில பேர். ஆக்சுவலாக வந்து பிக் பாஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், ஒரு ரியாலிட்டி ஷோ. நான் சில பேருக்கு வந்து பிடிக்காது, என்ன ஒரு ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஷோ எடுத்தாலும் சில பேருக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க, பிடிக்காதவங்க இருப்பாங்க. ஸோ எப்படின்னா நம்மளுக்கு வந்து எப்படி ஒரு சினிமா போய் தியேட்டரில் பார்க்குறோமோ, ஒரு சீரியல் வந்து பார்க்குறோமோ, அது மாதிரி வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ நிறையா நடக்கும். அது மாதிரி இது ஒரு ஷோ வந்து வருஷம் வருஷம் ஒரு சீசன் 7 சீசன்ஸ் வந்துருக்குது. இப்போ 8வது சீசனு. அதே நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா கொஞ்சம் பேர் ரிலாக்ஸ்டாக வேலை ரொம்ப இருக்கும், டென்ஷனாக இருக்கும். அப்போ வந்து ஏதாவது டிவி பார்க்கலாம்னு சொல்லி வச்சோம்னா உடனே வரும். ஸோ அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரியாலிட்டி ஷோங்கிறத மறந்துட்டு அவங்க வீட்டில் நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அங்கே சண்டை வரும், காமெடி வரும், நிறைய விஷயம் நடக்கும். அதெல்லாம் வந்து அவங்க வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி டெய்லி அவங்க வீட்டில் நடக்கிற மாதிரி ரிலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு அது இப்படி இப்படி சொல்லணும், இப்படி இப்படி சொல்லணும்னு சொல்லி சஜஷன் கமல் சார் நிறைய பேர் கொடுப்பாங்க. வார வாரம் வந்து கமல் சார் வருவார், வந்தால் இப்படி சொல்லணும், இப்படி கேட்கணும், இவங்கள அப்படி பண்ணணும், ஏதோ ஒரு நிஜமாக சண்டை அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசில் நினச்சிட்டு அது மாதிரி தான் நம்ம நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. கமெண்ட்ஸ்லேயும் பார்த்துருப்போம். வந்து அதே மாதிரி அவங்க கேள்வி கேட்கல சொல்லலன்னு வச்சுங்க, அப்போ ரொம்ப எல்லாம் வந்து போன வருஷம் போன சீசன் வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக அதனால போச்சு. இவர் கேட்கல, இவங்க கேட்கல, அப்படி கேட்கல, இப்படி பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப ரொம்ப பிரச்சனையோட போனது போன சீசன் 7வது சீசன். அதுக்கு முன்னாடி சீசன் இருந்தது. ஆனால் போன சீசன் தான் ரொம்ப வந்து கமல் அவர்களை வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க, இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த அளவு வந்து அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியோட நிறைய பேர் ஒன்றிட்டு ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக பார்க்குறாங்க. அதுலேயே வந்து நிஜமாக நடக்கிற மாதிரி நினச்சி அது சஜஷனும் கொடுக்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க, இப்படிலாம் கேட்கணும் போகணும்னு சொல்லி கூட நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் ஆகட்டும், யங்ஸ்டர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, யார் எல்லாருமே. அதனால தான் சரி அதை வந்து கொஞ்சம் யார் யார் வரா இந்த தடவை வந்து ஹோஸ்ட் வந்து மாறி இருக்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். 7 சீசனாக வந்து உங்களுக்கு தெரியும் கமல் அவர்கள் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். இந்த 8வது சீசன் என்ன, அவருக்கு நிறையா படம் கமிட் ஆயிருக்குதோ இல்லை ஏதோ என்ன காரணமோ தெரியல, இந்த சீசன் பண்ணலைன்னு சொல்லிட்டாரு. ஸோ அது பண்ணலைன்னொன்னே எனக்கு பிக் பாஸ்னாவே கமல் அவர்கள் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அவர் பேசுகிற விதம், நடந்துக்கிற விதம், அவர் சொல்கிற விதம், கருத்து, அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஆள். நிறைய சினிமாலேயும் சரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய புக்ஸ்லாம் படித்து நல்லா அறிவாளி. அதனால அவர் பண்ணுறதே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு வச்சுங்களேன். அது மாதிரி இருந்தது. இப்போ வந்து இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யார் ஹோஸ்ட்டாக வரப்பாரு ஒரு கேள்வி வந்தது. நிறைய பேர் அடிபட்டுச்சு. சிலம்பரசன்லேருந்து அப்புறம் சூர்யா, அப்புறம் அரவிந்த் சாமி, இப்படின்னு நிறைய வந்து கடைசியில் வந்து நயன்தாரா வராங்க, அப்புறம் விஜய் சேதுபதி வராருன்னு சொல்லிட்டு வந்தது. இவங்க 2 பேரில் ஒருத்தர் தாங்கிற மாதிரி கடைசியில் என்னாச்சுன்னா விஜய் சேதுபதி தான் வராரு அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. ப்ரமோ நம்ம பார்த்தோம், ஃபஸ்ட்டு ப்ரமோ ஒன்று விட்டாங்க, அதில் பார்த்தோம் நம்ம.
அப்படி இருக்கிறப்ப VIJAY SETHUPATHI நல்லா பண்ணுவாரா போவாரா அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து மாஸ்டர் செஃப்பும் சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராமும் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த அளவுக்கு அமல், ஏன்னா நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம் தெரியுமா, முதல்ல யார் ஹோஸ்ட் பண்ணாங்களோ அவங்களோட நம்ம கம்பேர் பண்ணி அதை விட பெஸ்ட்டாக பண்ணுவாரா, அந்த அளவு பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம யோசிப்போம். ஸோ அவர் வந்து எப்படி பண்ண போறாருன்னு ஒரு ஆவலாக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. அது மாதிரி இப்போ ப்ரொமோ வரப்ப பேசுறப்ப நம்ம வந்து என்ன VIJAY SETHUPATHIனாவே உன் நடிப்பை பொறுத்துக்கும் பிடிக்காதவங்களும் இருக்க முடியாது. அவர் எப்படின்னா இத்தனை வருஷமா நடிக்கிறார் வழியே இன்னும் வந்து ஒரு அவருக்கு ஒரு ஹீரோ இமேஜ் வச்சுக்கிட்டு ஹீரோனா இப்படி இப்படி நடிக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நடிக்க மாட்டாரு. அவர் எந்த ரோல் பண்ணா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் இருக்கிறாரு. அப்பாவும் நடிப்பார், வயசானவும் நடிக்கிறாரு, ரொம்ப ஏழ்மையிலும் நடிப்பார், ஒரு ஹீரோவாகவும் நடிப்பார், ஆக்ஷனாகவும் நடிப்பார், எல்லா விதமாகவும் நடிக்கிறாரு அவர். ஸோ அவர் வந்து ரியலாக இருக்கும், நடிக்கிற நடிப்பு மாதிரியே தெரியாது, ரியலாக இருக்கும். அவர் யதார்த்தமாக நடிப்பார் அவர். ஸோ நடிப்பு வந்து படம் ஓடுதோ இல்லையோ அது ஒரு பக்கம், ஆனால் வந்து VIJAY SETHUPATHI நடிப்பு, ஒரு பேச்சு, ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசுறதாகட்டும் எதுவாகட்டும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஸோ ரொம்ப பிடிக்கும் அவர் எல்லாருக்குமே. அவர் பிடிக்காதவங்க நிறைய பேர் ரொம்ப கம்மி, எல்லாருக்குமே பிடிக்கும். அது மாதிரி ஒரு தனி லைன், ஒரு தனி ட்ராக்ல அவர் வந்து ஆர்டிஸ்டாக ஒரு நடிகராக இருக்கிறாரு. அப்படிங்கிறவர் இதில் வந்து எப்படி பண்ணுவார் என்னன்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரமோ வந்தது, செகண்ட் ப்ரமோவும் வந்தது. அந்த செகண்ட் ப்ரமோவில் எப்படின்னா, போன தடவை என்னென்ன சரியில்லைன்னு சொல்லி ஜனங்கள்லாம் நினச்சாங்க, என்னென்ன நடக்கணும்னு நினச்சாங்க, எதனால் கோவப்பட்டாங்க, அதெல்லாம் வந்து ப்ரமோவில் வந்து விஜய் டிவியே வந்து மற்றவங்க சொல்கிற மாதிரி அவருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஸோ அது மாதிரிலாம் இல்லை இருக்காது, ஏன்னா டிஆர்பி ரேட்டிங் வேறு குறைஞ்சிரும்னு வேறு இருக்கலாம். அது மாதிரிலாம் இந்த சீசன் நடக்காது, கரெக்டாக இருக்கிற மாதிரி அவங்களே வந்து ஒரு ப்ரமோவில் வந்து போட்டிருக்காங்க. அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வராரு ஒரு டெய்லர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் காரில் போகிறப்ப காரில் போனால் மட்டும் போகாது, நடந்து இறங்கி நடந்து போனால் தான் வேலையாகும்னு சொல்கிறார் டிரைவர். இறங்கி போகிறாரு. அப்போ போகிறப்ப ஜாகிங் போயிட்டுருக்காங்க ரெண்டு பேர். அவ பார்த்துட்டு என்னென்ன பண்ணணும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்கன்னா, குரூப்பிசம், டாமினேஷன்லாம் நிறையா இருக்கும், அதெல்லாம் வரக்கூடாது, அதெல்லாம் வந்து ஓட விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஜாகிங் போகிறப்ப சொல்கிறாரு. இவர் கேட்டுக்கிற மாதிரி போடுறாங்க. அப்புறம் காய்கறி கடையில் போய் வாங்குறப்ப, என்ன தம்பி காய்கறிலாம் வந்து நல்லதா கெட்டதான்னு பார்த்து வாங்கிடலாம், ஆனால் மனுஷங்களை வந்து நல்லவங்களா கெட்டவங்களா கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த காய்கறி விற்கிறமா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பையன் வந்து, அங்கிள் உங்களுக்கு வந்து எப்பப்போ எது எதுக்கு என்னென்ன கார்டு கொடுக்கணும்னு தெரியுமில்ல உங்களுக்கு, தெரியலன்னு என்னை பாருங்க அப்படின்னு சொல்கிறான். எல்லாம் லாஸ்ட் சீசன் வந்ததை வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது. அப்புறம் வந்து பஸ்ஸில் போகிறப்போ ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்தோடனே இவர் எழுந்துக்கிட்டு இடம் கொடுக்குற மாதிரி இருக்கும் VIJAY SETHUPATHI. அப்போ பசங்களாம் சொல்லுவாங்க, ப்ரோ நீங்கள் வந்து சீட் 12Bயில் வேணால் லீனியண்ட்டாக இருக்கலாம், இறக்கம் பார்த்து பண்ணலாம், ஆனால் வந்து பிபியில் அப்படிலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவர் எல்லாமே கேட்டுக்கிற மாதிரி ஒரு ப்ரமோ வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பீச்சில் வந்து போகிறப்ப ஒரு அம்மா வந்து பஜ்ஜி போட்டுட்ருப்பாங்க. அப்போ வந்து வளவளன்னு வாழைக்காய் மாதிரிலாம் இருக்கக்கூடாது, மிளகா பஜ்ஜி மாதிரி சுல்லுன்னு இருக்கணும், சுருக்குன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அது ஒரு விஷயம் ஒன்று. அடுத்தப்பறம் வந்து இன்னொருத்தர் சொல்வார், ஒரு சலூனில் வந்து சொல்லுவார், இது மாதிரி வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து வீக்கெண்டில் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, வீக்கெண்டில் வீக் டேஸில் வந்து பயங்கரமாக எகுருவாங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் போன சீசனில் என்ன நம்ம எதிர்பார்த்தோமோ, என்னென்ன சொன்னோமோ அதெல்லாம் வந்து இது கரெக்ட் பண்ணிடுவோம், கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்கிற மாதிரி ப்ரமோ வச்சு முடிச்சிருக்குது. முடிச்சோன்னு அவர் விஜய் சேதுபதி பேசுகிற மாதிரி காமிக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க விருப்பமான ஷோ வந்து இன்னும் நெருக்கமாக கொண்டு வரேன், இந்த சீசன் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு சொல்லி சிரிக்கிற மாதிரி. ஸோ மேபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், அதுக்காக அவர் சொல்லியிருப்பார் சொல்லி சிரிக்கிற மாதிரி ப்ரமோ முடியுது. ஸோ ப்ரமோ நல்லா இருந்தது. அதுக்கே நிறைய பேர் ரொம்ப வந்து வைரலாக அந்த ப்ரமோவே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து அடுத்தாப்புல வந்து கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லி இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை, எப்போ ஷோ ஆரம்பிக்கிறதுன்னு அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் சில கண்டஸ்ட்டை வந்து டென்டேட்டிவாக அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க, சில இதில் மீடியாலாம் வருது, நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் பார்த்து இவங்கள சில பேர் வர்ற மாதிரி சொல்கிறாங்க. அது யார் யாருன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் இதில் வந்து எப்படியும் ஒரு பாதி பேரை முக்கால்வாசி பேரை வர்ற மாதிரி சொல்கிறாங்க. அது யாருன்னு சொல்லி பார்ப்போம் நம்ம. ஏன்னா எல்லாருக்குமே ஆவலாக இருக்கும், ஒரு ஷோ ஆரம்பிக்க போதுனோடனே யார் வருவாங்க என்னன்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். அதுக்காக நான் அதை சொல்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷாலின் ஜோயா எனக்கு தெரியும். நான் வந்து எனக்கு அவ்வளோவா அவங்களாம் தெரியாது. ஆனால் குக் வித் கோமாளிலையும் ஒரு இந்த ஸ்டார்ட் மியூசிக்லேயும் நான் பார்த்துருக்கேன் அவங்கள. அவங்க ஒரு ஆக்ட்ரஸ் போல இருக்குது. அது வந்து குக் வித் கோமாளியில் வந்து கோமாளியாக வந்தாங்க. ஸ்டார்ட் மியூசிக்கில் கூட வந்திருக்காங்க ஜோயா, ஷாலின் ஜோயான்னு சொல்லிட்டு அவங்க வரதா வந்து கண்டிப்பாக நிறைய இதில் வருது அவங்க வராங்கன்னு சொல்லிட்டு. அது ஒன்று. அப்புறம் வந்து யாருன்னா அது வந்து அவங்க யாருன்னா டிடி வாசன் சொல்லி ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியெலாம் மேட்டர் வந்து வச்சிங்களா, அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்றாங்க. ஸோ அவரும் வராருன்றாங்க, இல்லை இவங்க மட்டும் வரான்றாங்க. அது ஒன்று. அடுத்தாப்புல வந்து ரஞ்சித்துன்னு சொல்லி பாலிமர் டிவியில் இருக்கிறாரு ஒருத்தர், அவரு அந்த ரஞ்சித் வரான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜே பவித்ரா, அவங்க வந்து விஜேவாக இருக்கிறாங்க, வீடியோ ஜாக்கி, அந்த பவித்ரா வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆர்ஜே வந்து ஆனந்திங்கிறவங்க ஆர்ஜே, அவங்களும் வரான்னு சொல்கிறாங்க. அப்புறம் பப்ளு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிருத்திவிராஜ் பப்ளு, அவர் வந்து வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பூனம் பாஜ்வா, நிறைய சினிமாலாம் நடிச்சிருக்கிறாங்க பூனம் பாஜ்வா, அவங்களும் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கார்த்திக் குமார், இது வந்து உங்களுக்கு தெரியும், சுசித்ரா இருக்காங்களா சிங்கர், அவங்க ஹஸ்பண்டு, எக்ஸ் ஹஸ்பண்டு கார்த்திக் குமார், அவரும் வராரு. ஸோ இவங்கெல்லாம் ஒரு சர்ச்சையில் சிக்கினவங்க, இவங்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. பப்ளு, அப்புறம் கார்த்திக் குமார், இவங்களுக்கெல்லாம் வந்து ரியாஸ் கான் அவரும் வராரு. அவங்கெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சி மேட்டர் வந்து சிக்கினாங்க. ஸோ அவங்களெல்லாம் பிடிச்சி போடுற மாதிரி, ஏன்னா சில பிரச்சனைகள்லாம் வந்தால் மக்கள் பார்ப்பாங்கன்னு நினைப்பாங்களா, அது மாதிரி அவங்களாம் வர்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவு கரெக்டுன்னு தெரியல. இவங்க பேர்லாம் வருது. அதுக்கப்புறம் வந்து ஸ்வேதா மோகன் வரேன்னு சொல்கிறாங்க. சிங்கர் தெரியுங்களா, சுஜாதா அவங்களுடைய பொண்ணு ஸ்வேதா மோகன். ஆனால் அவங்க அவ்வளோ பெரிய சிங்கர், அவங்க வருவாங்களாங்கிறது தெரியல. ஆனால் வந்து ஒரு சமயம் கொஞ்சம் ஃபேமஸ் அவங்க விஜய் டிவியில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டு, அங்கே இருக்கிறவங்க சிங்கர்ஸ், ஜட்ஜஸ் அவங்கெல்லாம் போடுறாங்களான்னு தெரியல. அதில் வந்து ஸ்வேதா மோகன் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பாப்புலர் சிங்கர், அவங்க பிளேபேக் சிங்கர் அவங்க. அதுக்கப்புறம் வந்து யாருன்னா மாகாப்பா, போன சீசன்லேயும் சொன்னாங்க மாகாப்பா வராரு, அது மொதல் சீசன் சொன்னாங்க, போன சீசன் சொன்னாங்க, இந்த சீசன்லேயும் சொல்கிறாங்க மாகாப்பா வராருன்னு சொல்லிட்டு. அது எப்படின்னு தெரியல. ஆனால் ரொம்ப கோவக்காரரு, ஆஃப் ஸ்க்ரீன்லாம் வந்து ரொம்ப கோவக்காரரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. அவரும் வர மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முன்ன பிரியங்கா வந்தாங்க, இப்போ மாக்காப்பான்னு சொல்கிறாங்க. போன சீசன்ல சொன்னாங்க, நான் வராரா என்னன்னு தெரியல. அது ஒன்று.
அப்புறம் வந்து ரியாஸ் கான் வராரு, அவரு வராருன்னு தெரியும், அவரு ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஷகீலா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், ஆக்ட்ரஸ். அவங்க வந்து குக்கு வித் கோமால கூட வந்தாங்க லாஸ்ட் சீசன். அப்புறம் அவங்க தெலுங்கு பிக் பாஸ்லேயும் கலந்துட்டு இருந்துக்கிறாங்களாம். ஸோ தமிழ் பிக் பாஸில் வந்து வரதா சொல்கிறாங்க, அது ஒன்று. அப்புறம் வந்து சரண்யா மோகன் உங்களுக்கு தெரியும், யாரடி நீ மோகினிலாம் வருவாங்க, நயன்தாரா கூட ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க சரண்யா மோகன் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து செல்லம்மா சீரியலில் வந்து அன்ஷிதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் வராங்க அப்படிங்கிறாங்க. அதே சீரியலில் வந்து அர்ணவ் உங்களுக்கு தெரியும்ல, இந்த திவ்யான்னு ஒரு ஆர்டிஸ்டும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்து நிறையா போச்சு போன வருஷம். அந்த அர்ணவ் வந்து வராரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வேற யாருன்னா ரோபோ சங்கர் சொல்கிறாங்க. நான் வருவாரா என்னன்னு தெரியல, ஆல்ரெடி அவருக்கு முன்ன போன வருஷமே உடம்பு சரியில்லை. ஆனால் ரோபோ சங்கரும் வருவாங்க, இல்லை அவர் குடும்பத்துலேருந்து யாராவது வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சோனியா அகர்வால் ஆக்ட்ரஸ் உங்களுக்கு தெரியும், சோனியா அகர்வால். அப்புறம் ஸ்ரீதேவி விஜயகுமார். ஆனால் அவங்களாம் ரொம்ப டவுட்டு தான், ஏன்னா பசங்க வச்சுருக்கிறாங்க, அவங்க வருவாங்களா என்னன்னு தெரியல. விஜயகுமாரோட பொண்ணு வந்து சின்ன பொண்ணு, இந்த ரிக்ஷா மாமாலாம் நடிச்சாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஸ்ரீதேவி விஜயகுமார், அவங்களும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து அமலா ஷாஜின்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், அவங்க ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களாம் தான் தாங்க வரேன்னு சொல்லிக்கிறாங்க. ஒருத்தர் அப்புறம் வந்து டாக்டர் திவாகர்னு சொல்லிட்டு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், அது ஆக்டராகவும் இருக்கிறாரு போல இருக்கு, அவரு வராருன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க பேர்லாம் வந்திருக்குது. இதில் வந்து எத்தனை பேர் வராங்க தெரியல, ஆனால் ஒரு பாதி பேராச்சும் வருவாங்கன்னு நினைக்கிறேன் நான், தெரியல. இவங்க பேர்லாம் தான் வந்து வராங்கன்னு சொல்லி அடிபடுது. இல்லை எத்தனை பேர் வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம சீசன் ஆரம்பிக்கிறது தான் தெரியும். இருந்தாலும் நம்ம எதிர்பார்ப்போம்ல, இவங்க வராங்க, யார் யார் வராங்கன்னு சொல்லி ஒரு நம்ம இருப்போம்ல, எதிர்பார்ப்போம் இருக்கணும். அதுக்காக தான் இந்த பேர்லாம் வந்தது. அப்படி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு சொல்லி சொன்னேன். ஆனால் விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் அவர் ஆங்கெல்லாம் எப்படி பார்ப்பாருன்னு கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவர் எந்த அளவு அவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருப்பாரா, எப்படி பேசுவார் என்னன்னு சொல்லி சுத்தமாக இமேஜினே பண்ண முடியல நம்மளால. அது நம்ம புது புது பிளாட்ஃபார்மாக இருக்குது. இந்த பிக் பாஸ்ங்கிறது ஒரு பெரிய ஒரு ரியாலிட்டி ஷோ, அது ரொம்ப ஃபேமஸானது. அதில் வந்து அவர் எப்படி பண்ண பாருங்கிறது உண்மையிலே ரொம்ப ஆவலோட தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நானும் அப்படி தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். இதுதான் இந்த விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.